அவ்வளோதான். இன்றைக்குள்ள சா காலங்களில் வந்து ஒரு சாப்பாடு வாங்கினா யாரும் சாப்பிட முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. அதனால தான் உங்களுக்கு வெரைட்டி ரைஸை நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். சரி, ரைட்டு, ஓகே. இப்போ வந்து கீழே இருந்து இருக்கிற மக்களை மேலே வர சொல்லுங்கள். சரிண்ணா? ஓப்பனாக இல்லை, அந்த பேரையூர்லேருந்து ஒரு நாலஞ்சு பேர் இருந்தாங்க இல்லையா, மேலே கீழே நின்னாங்கன்னா வர சொல்லிடுங்க. அதாவது அவங்க சொல்லுங்கள், இங்கே பாருங்க, வெக்கப்பட்டால் ஒன்றும் பண்ண முடியாது. பெண்களே வராங்க, நீங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் இப்படி இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுங்கள். அந்த ஆயிரம் ஐநூறுக்கு ஆயிரம் ஆயிரம் கட்டினாங்க இல்லையா, அவங்களாங்க அந்த கரஞ்சூர் உட்காந்து நிற்கிறாங்க, வர சொல்லுங்க. அதாவது ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இடங்கள்ல வரும்போது ஒரு நாலு விஷயங்களை வந்து நம்ம செவி கொடுத்து நம்ம கேட்கணும். சில விஷயங்கள் நமக்கு இதாக புரியும். அடுத்து சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் இப்போ எத்தனை பேர் வந்திருக்கீங்க, உங்களுக்கு நேருக்கு நேருக்கு அறிமுகப்படுத்தி வச்சுருக்கேன். அறிமுகப்படுத்தி பேசிட்டு அப்படியே போயாச்சு. இல்லை உங்களுக்குள்ள இது ஒன்றே போதும்னு நினச்சி போனாங்களா இல்லையான்னு எனக்கு அதுவும் தெரியல. சரி, ரைட்டு. அடுத்து மணி இப்போ ரெண்டே முக்கால் ஆயிடுது. நாலு மணிக்கு டீ சாப்பிடுவோம். அதுக்கு முன்னாடி இந்த வட்டம் சுயவரத்துக்கு வந்து யாருமே அவ்வளோவா வரல. வந்த மக்கள்லாம் அப்படியே போயாச்சு. இனிமேல் அப்படி இருக்காதீங்க, கொஞ்ச நேரம் இருந்து பாருங்கள். சரி, கேரளாவிலேருந்து வேலை பார்க்கக்கூடிய ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் பாலகிருஷ்ணன் வாங்க. பாலகிருஷ்ணன். மீண்டும் ஆதி திராவிடர் சமுதாயத்தில் மட்டும்தான் இந்த வட்டம் அறிமுகப்படுத்துகிறோம். பாலகிருஷ்ணன் நீங்கள் தானே மாப்பிள்ளை? சரி, அவங்க யார், என்ன உறவு, கூட பிறந்தாங்கன்னா? சரி, ஏன்னா யாருன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? கேட்க தப்பு தப்பு இல்லைல்ல? சரி, ரைட்டு. இவங்களுக்கு வந்து அஞ்சு எட்டு எண்பத்தி ஏழு, அஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, அதாவது முப்பத்தி ஆறு வயசு நிறைவாக இருக்குது. இவங்களுக்கு முதல் மணம் தான். இவங்க ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு முடிச்சுட்டு கேரளாவில் வேலை பார்க்குறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதிகமான தொழில்களில் வந்து முக்கியமான தொழிலாகிடுது ஹோட்டல் மேனேஜ்மெண்ட். எங்கே பார்த்தாலும் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் தான். முதல்ல பெண்கள் சமைச்சோம், இப்போ ஆண்கள் சமைச்சு சாப்பிடக்கூடிய சூழ்நிலை ஆகிடுது. அதனால் அதுக்கு நல்ல சேலரி. போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் பார்க்கக்கூடிய ஒரு ஏழு எட்டு பேர் வந்திருந்தாங்க. நாகர்கோவிலே சம்பளம் எழுபதாயிரம், குறைஞ்சது நாற்பது, நாற்பது டு எழுபதாயிரம் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டுக்கு. ஒவ்வொரு கம்பெனியை பொறுத்து இருக்குது. ஏன்னா இங்கேயே நான் வந்து சேலரி பதினஞ்சு டு இருபத்தஞ்சி ரூபா தரேன்னு சொல்கிறேன். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி மூணு பேருக்கு இருபத்தஞ்சாயிரம் கொடுத்தேன். அவங்க மேனேஜ்மெண்ட் பார்த்தாங்க. மூணு பேருமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேலைக்கு இல்லை. ஏன்னா அவங்க வந்து நம்ம ஒரு மேனேஜர்னு ஒரு பதவி கொடுக்கும்போது அதை அவங்க காப்பாற்றிக்கிற தெரியல. சரிண்ணா? அதனால் ஒரு சில கம்பெனிகளை பொறுத்து சேலரி மாறுபடும். இப்போ இவங்க வந்து கேரளாவில் முப்பதாயிரரூபா சேலரி வாங்குறாங்க, அப்படித்தானே? அது என்ன கம் ஹோட்டல் பேர்? ஆனந்த். ஆனந்த் அப்படிங்கிற ஒரு ஹோட்டல். எந்த ஏரியா? எர்ணாகுளம். எர்ணாகுளத்தில் வேலை பார்க்குறாங்க. இவங்களுக்கு வந்து வள்ளியூரில் வந்து வள்ளியூர் பக்கத்தில் வந்து என்ன காலனி? காலனி தெரு, நடு நடுவூர் கும்மிக்குளமா? நடுவூர் கும்மிக்குளம்ங்கிற இடத்துல இருக்கிறாங்க. இவங்களுக்கு சொந்த வீடு, பத்து சென்ட் இடம், அப்புறம் வந்து பூர்வீகத்தில் சொத்து எல்லாமே இருக்குது. இவ்வளோ வசதி இருக்குது. இவருக்கு வந்து ஒரு பெண் தேவைன்னு இன்றைக்கி வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எதிர்பார்ப்பு வந்து பெருசாக அவ்வளோ ஒன்றும் சொல்லலை. ஏதோ ஒரு பெண் இருந்தால் போதும், இவரை ஏற்றுக்கிட்டு வாழ்வதற்கு ஒரு பெண் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. பாலகிருஷ்ணன் அஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, புது நிறம். இவங்க வந்து சம்பளம் முப்பதாயிரம் ரூபா. கேரளாவில் வேலை பார்க்குறாங்க. கேரளாவிலேயே இப்போ இப்போ வேலை அங்கே பார்க்குறீங்க. மனைவியை வந்து அங்கே கூப்பிட்டு போனாலும் போகலாம், இல்லை இங்கே வள்ளியூர்லேயே இருந்தாலும் இருக்கலாம், அப்படி தானே? ஆ சூழ் சூழ்நிலையை பொறுத்து. அஸ்வினி நட்சத்திரம் இவங்களுடைய எதிர்பார்ப்பு இது. இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்திருக்கிற யாரும் இருந்தீங்கனாலும் உங்கள்கிட்ட நேரில் ஃபோன் நம்பர் வாங்கிக்கோங்க, பேசிக்கோங்க. இல்லை சொந்த பந்தங்கள் ஏதாவது பொண்ணு இருந்தாலும் சொல்லுங்கள். அவருக்கு நல்ல மனைவி அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். நான் சொன்ன தகவலாம் சரிதானா? ரைட், உட்காருங்க. தாவீது வாங்க. தாவீது இது வந்து கிறிஸ்துவ பேர். ஆதி திராவிடர் சமுதாயத்திலிருந்து வந்திருக்கிறாங்க. நம்ம இன்னைக்கு ஆதி திராவிடர் சமுதாயம் மட்டும்தான் பார்க்குறோம். நீங்கள் வந்து அப்பாவா? அப்பா, அம்மா, வேற யார் வந்திருக்கா? சித்தி, ரைட்டு. அதாவது ஏன் உங்களை இங்கே வர சொல்கிறோம்னா, உங்களுடைய முகம் வந்து உங்களுடைய உறவுகளுக்கு வந்து தூரத்து சொன்னால் யாராவது ஒரு ஆளுக்கு தெரியும், இன்னாரும் வந்தாங்க பார்த்தாங்க அப்படிங்கிற சொல்கிறதுக்காண்டி தான். அதுக்காக தான் நாங்கள் கேட்குறோம். தாவீது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெந்த பெந்தேகோஸ், அவங்க வந்து பெந்தேகோஸ் காஸ்டில் இருக்கிறாங்க. கிறிஸ்டினில் வந்து பெந்தே காஸ்டில் இருக்கிறனால அவங்க ஏதாவது கிறிஸ்டின் தான் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து என்னென்னா ஏழு பத்து ரெண்டாயிரம், வயசு ரொம்ப கம்மி, இருபத்தி நாலு வயசு தான். இருபத்தி நாலு வயசு தான் அது, ரொம்ப கம்மியான வயசு. அவங்க வந்து ஒரு கம்பெனியில் வந்து டிரைவராக இருக்கிறாங்க. மாதம் வந்து சம்பளம் பதினஞ்சாயிரம் ரூபா. இவங்க இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ராஜபாளையம் பக்கத்தில் சுந்தர் நாச்சியார்புரத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு சொந்த வீடு, சொந்த வீடு ஓன் ஹவுஸ், சொந்த வீடு இருக்குன்னு போட்டுக்கிறாங்க. அவங்க வந்து டிரைவர் வேலை பார்க்குறதுனால பொண்ணு கிடைக்காது அப்படிங்கிறத ஒரு சில பேர்கிட்ட சொல்லுவாங்க. இந்த டிரைவர் வேலை, கொத்தனார் வேலை, பெயிண்டர் வேலை, சொந்த மளிகை கடை, சொந்த தொழிலுக்கெல்லாம் பெண் இல்லை அப்படின்னு ரொம்ப இருக்கிறாங்க. எல்லாருமே படித்து வேலையில் உள்ளவங்களுக்கு தான் பொண்ணு அப்படின்னு சொன்னால் படிக்காததெல்லாம் இப்போ என்ன பண்ணுறது? நம்ம வீட்டுக்கு வெள்ளை அடிக்க, அதாவது ஒரு கொத்தனார் வேலை. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் டிகிரி படிச்சுட்டு கொத்தனார் வேலைக்கு போயிருக்காங்க. நாலு லட்சம் அஞ்சு லட்சம் செலவாகுது ஒரு காலேஜ் முடிஞ்சு வர்றது. படித்த உடனே யாருக்காவது வேலை கிடைக்குதா? யாருக்குமே வேலை இல்லை. படிப்பு முக்கியம்தான். படித்ததை வந்து நம்ம அதுக்கு தக்கன வேலை வேணும்னு சொல்லி வெட்டியாக சுற்றிட்டு இருக்காமல் நிறையா பேர் வந்து கொத்தனார் வேலை பார்க்குறாங்க, பெயிண்டர் வேலை பார்க்குறாங்க. எனக்கு தெரிஞ்ச இடத்துல அப்போ அவங்களுக்கெல்லாம் என்னென்னா நல்ல ம ஒரு நல்ல உழைக்கக்கூடிய மக்களுக்கு வந்து என்னென்னா நல்ல மனைவி அமையதை நானே பார்க்குறேன். கொத்தனார் வேலை தான் பார்க்குறாங்க. அவங்க டீச்சர் ட்ரைனிங் படித்த பொண்ணுலாம் நிறைய பிள்ளைகள் அமைஞ்சிருக்குது. கவர்மெண்ட் வேலை பார்க்குறத நிறையா பேர் பார்க்குறோம். இவர் கொத்தனார் வேலை பார்க்குறாரு, பெயிண்டிங் வேலை பார்க்குறாரு, பிளம்பர் வேலை பார்க்குறாரு. ஆனால் அவங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குற பிள்ளைகளே அமைஞ்சிருக்கு. எப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க ஏதாவது எக்ஸாம் எழுதி ஏதாவது ஒரு ஒரு லக்கில் கிடைச்சது வேலை. ஏன்னா இதெல்லாம் எதுக்காக சொல்கிறோம்னா, நம்ம டிரைவர் வேலையா வேண்டாம், கொத்தனாரா வேண்டாம் அப்படின்னு நம்ம ஒதுக்கிறத விட அந்த ஃபேமிலி எப்படி என்ன ஏதுன்னு பார்த்து உங்களுடைய பெண்களை கொடுங்க. ஏன்னா எல்லாருமே ஒதுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான். சரி, நான் சொன்ன தகவலை கரெக்டானா? சரி, உங்களுக்கு ஒரு நல்ல வரன் அமைய வாழ்த்துக்கள். ரெண்டு நிறைய வரன் இருக்குது, பேசுகிறேன். நன்றி. கோபி வீட்டிலேருந்து வாங்க. கோபி
நீங்க என்ன
பத்ராப்பு பக்கத்தில் வந்து குன்னூர்லேருந்து ஐயா வந்திருக்கிறாங்க. ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர். அது மட்டும் இல்லை, அவர் பேசும்போது அவர் ஃபேமிலியில் எல்லாமே ரிச்சாக இருக்கிறாங்க, எல்லாமே கவர்மெண்ட் ஜாப்.
என்ன சாதின்னு சொல்லுங்க.
அவங்க பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்பார்க்குறது எங்களை மாதிரியே படித்து ஒரு ஃபேமிலியில் வந்து அப்பா அம்மா ரெண்டு பேருமே படித்து அரசு வேலையில் இருக்கணும், ஒரு டீசெண்டான ஃபேமிலியாக இருக்கணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க.
ஆ சரி. நான் ஒரு இருக்கேன்.
பையன் வந்து கோபி இருபத்தி ஒன்பது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, இருபத்தாறு வயது முடிஞ்சிருக்கு.
நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துல அனுப்பிச்சு விட்றேன்.
பிஇ மெக்கானிக்கல் முடிச்சிருக்கிறாங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரில் ஒரு நல்ல கம்பெனியில் ஒரு அறுபதாயிரம் ரூபா சேலரி வாங்குறாங்க. பையன் நல்லா நீட்டாக இருக்கிறாரு. ஃபோட்டோ காமிச்சிருக்காங்க, ஃபோட்டோ என்கிட்ட இருக்குது, நாளைக்கு எல்லாத்துக்கும் அனுப்புகிறேன். அவங்களுடைய எதிர்பார்ப்பை நான் சொல்லிட்டேன். பொண்ணு நல்லா லட்சணமாக இருக்கணும். அவங்க வீட்டில் ரெண்டு பையங்களுக்குமே நல்லா இப்போ லாய லாயலான ராயலான இடத்துல பண்ணியிருக்கிறாங்க, நல்லாவும் நீட்டாகவும் இருக்கிறாங்க. அதே மாதிரி இவங்களுக்கும் பண்ணணும். மூணு பசங்க, மூணு பையங்களில் ரெண்டு பையங்களுக்கு முடிஞ்சாச்சு, இந்த பையனை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்துருக்கிறாங்க. நல்லா வசதி வாய்ப்பு, ரெண்டு பேருமே தலைமை ஆசிரியர்னு இன்றைக்கி சொல்ல வேண்டியதில்லை, ரெண்டு பேருமே பென்ஷன் வாங்குறாங்க. என்ன நல்லா வசதி வாய்ப்பு எல்லாமே இருக்குது.
அவங்க வேலை பார்க்குறாங்க.
வேலை பார்க்குறாங்களா?
அவங்க ஏஹெச்எம்.
உதவி தலைமை, சாரி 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 இப்போ நீங்கள் தான் ரிட்டையர்ட் ஆகிருக்கீங்க இல்லையா? அப்பா ராஜு ரிட்டையர்டு, ஜெயந்தி உதவி தலைமை ஆசிரியராக இருக்கிறாங்க. அவங்க இன்னும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, பணியில் இருக்கிறாங்க. இன்னும் எத்தனை வருஷம் இருக்குது?
ஆறு வருஷம்.
இன்னும் ஆறு வருஷம் இருக்குது. Very good, very good. Sorry, நான் அதை கவனிக்க மறந்துட்டேன். அதனால பரவாயில்ல, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம சொல்லணும். ஏன்னா அதனால் அவங்களுக்கு இன்னும் ஆறு வருஷம் இருக்குது. அப்பா மட்டும் ரிட்டையர்ட் ஆகிருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல மருமகள் எதிர்பார்க்குறாங்க. அமையறதுக்கு வாழ்த்துக்கள். நான் சொன்ன தகவலும் கரெக்டானா? நீங்கள் எதுவும் சொல்ல விரும்புகிறீங்களா?
Okay, okay sir.
right, நிறையா வரன்கள் இருக்குது, ரெடி பண்ணுவோம். நன்றி, வாழ்க.
Thank you, thank you.
எதற்காக அறிமுகப்படுத்துகிறோம்னா, பேரண்ட்ஸை வந்து நீங்கள் பார்க்கும் பொழுது சொந்த பந்தங்கள் நாலு பேருக்கு சொல்லுவாங்க, என்ன அவங்க பையனுக்கு வரன் பார்த்துட்டு இருக்காங்க, நான் அங்கே வந்தேன் பார்த்தேன். இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் இது காணொலி மூலியமா எல்லாருடைய செல்லுக்கும் வந்துடும். இங்கே லைவாக வந்து இதை வந்து நாங்கள் அப்படியே கொடுத்துருவோம். யார் யார் வரனுக்கு வந்திருக்கீங்க, நீங்கள் எங்கிட்ட ஃபோட்டோ கொடுத்து பதிஞ்சிருந்தாலுமே இதை எல்லா வீட்டுகளுக்கும் அனுப்பிடுவோம். அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காகத்தான் எல்லா இடத்துலையுமே கேமரா எல்லாமே இதில் நான் பேசுகிறது முதற்கொண்டு அதில் ரெக்கார்ட் ஆகும். என்ன எல்லா இடத்துலையும் கேமரா நல்லா மாட்டியிருக்கிறோம். இதை நான் அப்படியே வந்து எல்லா வீட்டுக்குமே நான் கட் பண்ணி அனுப்பி விட்ருவேன். அதனால் சீக்கிரமாக உங்களுக்கு வரன் கிடைக்கிறது, வரன் அமைய அமையும். நீங்கள் வந்து வேறு எந்த புரோக்கரையும் பார்க்க வேண்டியதில்லை. இங்கே உங்களுக்கு விசிட்டிங் கார்டு வாங்கிக்கிடுங்க. அந்த ரெண்டு நம்பரில் கூட ஒரு முறை கால் பண்ணுங்கள். கால் பண்ணி எடுக்கலைன்னா அதில் வந்து வாட்ஸ்அப் இருக்கும், வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்பிடுங்க. அடுத்து இங்கே வந்துட்டீங்கனால வேறு எந்த புரோக்கரையும் நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா மூவாயிரம் நாலாயிரம் புரோக்கர் நாங்களே தொடர்பு வச்சுருக்கோம், நாங்களே அனுப்பிடுவோம். வேறு எந்த புரோக்கருக்கும் நீங்கள் பணம் கட்ட வேண்டியதில்லை. வீட்டுக்கு தபால் மூலியமாக போஸ்ட்மேன் கொண்டாந்து கொடுத்தாருன்னா பணம் கட்டி வாங்காதீங்க, அதில் ஒன்றுமே இருக்காது. ஏன்னா இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, இங்கேயும் ரெண்டு மூணு அமைப்பாளர் இப்போ இருக்கிறீங்க. இருந்தாலும் அமைப்பாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு குறைகள் இருக்குது. என்னுடைய ஆஃபீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பதினஞ்சு மூணு பதினெட்டு பேர் வேலை பார்க்குறாங்க. ஒம்பது மணிக்கு தான் ஆஃபீஸ்க்கு வருவாங்க. ஒம்பது மணினா ஒம்பதாயிரம் பத்தாயிரம். சாயந்தரம் ஏழு மணினா ஆறு மணி வரைக்கும் தான் நான் உங்களுக்கு பத்து டு ஆறு தான் உங்களுக்கு டைம் சொல்லுவேன். ஏன்னா ஒம்பது டு ஏழு ஆஃபீஸ் டைம். வார மக்கள் வந்து கால் மணி நேரம் முன்ன பின்ன ஆகும். அதனால நீங்கள் ஒம்பது மணிக்கு பதில் பத்து மணிக்கு கால் பண்ணுங்கள். ஒன்று டு ரெண்டு சாப்பாடு டைம். ஒரு சில பேர் கையிலேயே ஃபோனை வச்சுருப்பாங்க, ஒரு சில பேர் எடுக்க மாட்டாங்க. அதனால் உங்களுக்கு இந்த தகவல் நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம ஆஃபீஸில் வந்து ஐநூறுரூபா கட்டி பதிவு பண்ணுவாங்க. அதை வந்து ஆன்லைனில் ஏற்றிடுவோம். அவங்க வந்து இந்த ஆன்லைனில் ஏற்றினோன்னா உங்களுடைய ப்ரொஃபைலை வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் கட்டினவங்க பார்த்து அவங்க கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிடும்போது நீங்கள் முடிச்சுக்கலாம். நீங்களே ஆன்லைனில் பார்க்கணுன்னா ரெண்டாயிரம் ரூபாய். அதே மூவாயிரம் ரூபாய் கட்டிட்டீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் பார்த்து அந்த ப்ரொஃபைலை எங்களுக்கு அனுப்பும்போது நாங்கள் உங்களுக்கு கேட்டு கொடுப்போம். இதே நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் கட்டிட்டீங்கன்னா ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்களும் பார்த்துக்கலாம். எங்கள் ஆஃபீஸ்லேருந்து டெய்லி உங்களுக்கு வந்து முப்பது நாளைக்கு இருபது நாளைக்கு உங்களுக்கு த தகவல் வரும். இருபது நாளைக்கு என்ன பண்ணுவோம்னா டெய்லி ஒன்று அனுப்புவோம். இந்த பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள், இந்த பையன் பிடிச்சிருக்கா பாருங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இது ஐயாயிரம் ரூபா. இதுக்கு மேலே என்ன பத்தாயிரம் இருபதாயிரம்லாம் இருக்குது, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி. இந்த பத்தாயிரம் ரூபாய் கட்டியாச்சுன்னா, இப்போ நேற்று நான் ஒரு வீட்டுக்கு போய் கேரக்டர் ரிப்போர்ட்டுன்னு ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. அந்த பொண்ணுடைய விவரம் எப்படி, பையனுடைய விவரம் எப்படி, நம்ம போய் எப்படி பார்க்க முடியும்? நான் அந்த ஊருக்கு போனேன்னா நேற்று பாருங்கள், இங்கே இருந்து நான் ஒருத்தரை கூப்பிட்டு போகிறேன். எங்கே இங்கே இருந்து கரிவலம் போய் கரிவலத்துலேருந்து ஒருத்தரை கூப்பிட்டுக்கிட்டு எங்கே கிளம்புறேன்? அது என்ன நல்ல ஊர், நல்ல கிராமம். நேற்று எந்த ஊருக்கா போனேன்?
குருவிகுளம். குருவிகுளத்தில் போய் ஒரு பையனை விசாரிக்க போகிறேன். அவரை பார்த்தாருன்னா மாப்பிள்ளையோட அப்பா இங்கே வந்திருக்கிறாரு, அவரை பார்த்தா சாதாரண ஆள் மாதிரி இருக்கார். ஊருக்குள்ள போய் அக்கம் பக்கத்தில் ஒரு டீ கடையில் ஒரு டீ அடிச்சு இந்த குடும்பம் எப்படி அப்படின்னு கேட்டோம்னா, அவர் வந்து வாழ்ந்தது வந்து ஒரு சாதாரண ஒரு சின்ன வீட்டில் மூணு பையங்க. ஒரு பையன் ஃபாரின்ல இருக்கிறாரு, ரெண்டு பையன் கவர்மெண்ட்டில் ஒரே ஊரில் வேலை பார்க்குறாங்க, திருவங்கடத்தில் தான் வேலை பார்க்குறாங்க, ரெண்டு பேருமே கவர்மெண்ட். அந்த ஊரில் அவ்வளோ சொத்து வாங்கி போட்டிருக்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா, உழைக்கிற காசை அப்படியே மூலதனம். யார் வீடு விற்கணும்னு சொல்லுவாங்க, அதை அப்படியே வாங்கிடுவோம். இங்கே போகும்போது சொல்லாங்க, இந்த வீடு அவர் வீடு, இந்த வீடு அவர் வீடு. ஆனால் எந்த குறையும் அவருக்கு பீடி சிகரெட்டு தண்ணி எதுவுமே கிடையாது. அப்போ அந்த பையனுடைய கேரக்டர் அந்த மாதிரி இருக்கும். இதுதான் கேரக்டர் ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க. அது அவங்க ஊரில் வந்து அவரை பற்றி எப்படி கிட்டத்தட்ட பத்து இருபது வீடு வாங்கி போட்டிருக்கிறாரு. ஆனால் அவர் இருந்தது வாடகை வீடு, அவர் இருந்தது வாடகை வீடு. அவரும் உழைப்பு, உழைப்பு, கடுமையான உழைப்பு. பசங்க எல்லா மூணு பேர், அவங்க மூத்த பையன் வந்து ஃபாரினில் இருக்கிறான், அது சம்பளம். ஆனால் கூட்டு குடும்பம். அதனால் இது இதை விசாரிக்கிறதுக்கு நான் நேற்று பத்தரை மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தேன். அஞ்சு மணிக்கு இங்கேருந்து போனால் பத்தரை மணிக்குள்ள ஒரு பையனை விசாரிக்க டெய்லி ஒரு வீடு அந்த மாதிரி போகிறோம். அவங்க ஏற்கனவே பத்தாயிரரூவா நம்மகிட்ட பணம் கட்டியிருக்கிறாங்க. அப்போ அதை நம்ம விசாரித்து போக முடியும். என்ன இந்த மாதிரி விசாரிக்க முடியும். அப்போ நான் என்ன அந்த ஊரில் தெரிஞ்சாலும் ஒரு ஆளை கூப்பிட்டு போனால் தான் நான் விசாரிக்க முடியும். அந்த ஆள் தெரிஞ்ச ஆளுக்கு எனக்கு இன்னொரு ஊரில் போய் அவரை போய் கூப்பிட்டு அவங்க சொந்தக்காரங்களை பூரா எப்படின்னு கேட்கும் போது அந்த விவரம் தெரியும். அதை நான் என்ன பண்ணுவேன்னா அப்படியே அதை ரெக்கார்ட் பண்ணி அவங்களுக்கு இதுதான் விவரம். அதனால் இப்போ முழுமையாக நம்ம சொல்ல முடியாது. ஓரளவுக்கு ஒரு பையன் இவன் குடிப்பானா குடிக்க மாட்டானா அப்படிங்கிறத நம்ம முழுமையாக சொல்ல முடியாது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக குடிப்பாங்க, சில பேர் வெளியில் தெரியும் பப்ளிக்கையே அவனை பகல் குடியார் அப்படிம்பாங்க. அதனால் ஓரளவுக்கு விசாரிச்சு சொல்ல முடியுமே தவிர ஃபுல்லாலாம் விசாரிச்சு சொல்ல முடியாது. இப்போ என்னுடைய ஆஃபீஸில் உள்ள விவரங்கள்னு சொல்லிட்டா, ஃபோன் எடுக்கலைன்னா நீங்கள் என்னுடைய நம்பரும் அதில் விசிட்டிங் கார்டில் இருக்காது, என் நம்பர் அதில் இருக்காது. என் நம்பர் வந்து அதில் எண்பது பன்னெண்டு எண்பது பன்னெண்டு பன்னெண்டுன்னு விசிட்டிங் கார்டில் இருக்கும். ரெண்டுக்கு பதில் மூணு போட்டிங்கன்னா என்னுடைய நம்பர். ஆஃபீஸில் எதுவும் தகவல் வரல அப்படின்னா என்னை கூப்பிடுங்க, சரிங்களா? சரி, ரைட்டு. இப்போ அடுத்து முருகன் அவர் என்கிட்ட சொல்லிட்டு போயிட்டார். இப்போ இருக்கிற ஆளுக்கு மட்டும் பார்ப்போம். வாங்க, அஜிதா வீட்டிலேருந்து வாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த வாரம் வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க, அதனால தான். ஐயா பாலசுப்ரமணியன் அவங்க மகளுக்காக வரன் பார்க்க வந்திருக்கிறாங்க. விவசாய குடும்பத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. இவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பெண்ணில் ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகிருக்கு. பொண்ணு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ வந்து சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா லொயோலா காலேஜில் வந்து பெர்மனண்டான வேலை. இவங்க பொண்ணு வந்து பெர்மனண்டான வேலை. இப்போ ஒரு முப்பத்தாறாயிரரூவா சம்பளம் வாங்குறாங்க. இவங்களுடைய எதிர்பார்ப்பு சென்னை சென்னையில் வேலை பார்க்குறவங்க இல்லை சென்னையில் அருகில் வேலை பார்த்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. பொண்ணுக்கு வந்து பெர்மனண்டான வேலை, லயோலா காலேஜ் சென்னையில் இருந்து வேலை. அதனால அவங்க அவங்களுடைய எதிர்பார்ப்பு அது. பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது இருபது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, முப்பது வயசு. பொண்ணு வந்து கிறிஸ்டினில் வந்து ஆர்சி கிறிஸ்டின், ஏதாவது கிறிஸ்டினாக இருந்தால் பரவாயில்ல, எனி கிறிஸ்டின் அக்செப்ட்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால இவங்க விவசாயம் வந்து ஒரு எட்டு ஏக்கரில் இருக்குது. குடும்பம் கூட்டு குடும்பம், நல்லா பெரிய குடும்பமாக இருக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா காலனி, மேலே கோபாலபுரம், வத்திராயிருப்பு, அங்கேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க மகளுக்கு வந்து வரணும் பார்க்குறாங்க. மகன் நல்லா அழகாக இருக்கிறாங்க, லட்சணமாக இருக்கிறாங்க. பிஇ பிஇ முடிச்சுட்டு எம்பிஏ பண்ணியிருக்கிறாங்க. இவங்க ஒரு நல்ல மருமகனை எதிர்பார்க்குறாங்க. அதுக்கு அமையிறதுக்கு நம்ம முயற்சிப்போம். நாங்கள் வந்து முயற்சி தான் பண்ண முடியும், முடிக்கிறது வந்து இறைவனுடையது. நான் முடிச்சு வச்சோம்னு சொல்வதை விட நான் வந்து முயற்சி பண்ணுறேன். முயற்சி பண்ணால் தான் நடக்கும். ஒரு பொண்ணு இருக்குது, பையன் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், அது முயற்சி. முடிகிறது இறைவனுடைய செயல். நாம் வந்து அதை முயற்சியை தான் பண்ணுறோம். முயற்சி உங்களுடைய ஒத்துழைப்பு எனக்கு கொடுங்க. அப்புறம் ஐயாவுடைய எதிர்பார்ப்பு சொல்கிறேன். நகை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க, ஏன்னா பொண்ணை படிக்க வச்சுருக்கிறேன், அதனால நகை வந்து எதிர்பார்க்க வேணாம். போ ஏதோ போடுவாப்புல, அவள் பொண்ணுக்கு என்ன பண்ணுமோ போடுவாப்புல. நகையை எதிர்பார்க்குற குடும்பம் வந்து அவங்க வந்து கொஞ்சம் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. முதலே சொல்லிடுறேன். இல்லையா, பத்து பவுன் சொல்லியிருக்கீங்க. ஆ ஏன் அதாவது நான் முதலே சொல்லிட்டேன், பெரிய விவசாய குடும்பம்னு சொல்லிட்டேன். இதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சிருக்கணும். மூ மூணு பொம்பளை பிள்ளைகள். அப்போ அந்த இருக்கிற சொத்து பெரிய விவசாய குடும்பம்னு சொல்லிட்டேன். அப்போ இருக்கிற சொத்து பூரா அவங்களுக்கு தான். இதை மீறி முதல்ல நகை வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஏன்னா அந்த குடும்பத்தில் சம்மந்தம்னா அவங்க விருப்பப்பட மாட்டாங்க. அது எனக்கு நான் சில இதை நாசுக்காக தான் சொல்ல முடியும். பேசும்போது நீங்கள் பேசும்போதே நான் சொல்லிடுறேன். அப்போது ஒரு வீட்டில் வந்து ஒரு பொண்ணு, ரெண்டு பொண்ணு, மூணு பொண்ணு இந்த மாதிரி இருந்தாங்கன்னா ஆண் வாரிசு இல்லைன்னா அந்த சொத்து பூரா யாருக்கு? பிள்ளைகளுக்கு தான். அதுலேயும் ஒரு சிலர் முதல்ல எழுதி கொடுத்துருக்காங்கலாம் கேட்பாங்க. நீங்கள் மூணு பிள்ளைகள் இருக்குது, இந்த காலத்தில் அப்படி யாரும் விட மாட்டாங்க. மூணு பிள்ளைகள் இருக்குன்னா அக்காளுக்கு என்ன கொடுத்தியோ, தங்கச்சி என்ன கொடுத்தியோ, அதே சொத்தை எனக்கு கொடுங்கன்னு சொல்லி கண்டிப்பாக கேட்டு வரக்கூடிய காலம் கலியுக காலம். என்ன சார் சொல்ல சரிதானா? அதனால ம் அது நான் அது நம்ம சொல்ல வேண்டியே இல்லை. இன்றைக்கி ஒரு பொண்ணை கட்டி கொடுக்கும்போது மூக்கில் கழுத்தில் பத்து பொண்ணு இல்லாமல் செய்ய முடியாது. இன்றைக்கெல்லாம் ஒரு சில பேர் சொன்னாங்கன்னா ரெண்டு பொண்ணு, மூணு பொண்ணு, அஞ்சு பொண்ணு போடக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா நீங்கள் இவ்வளோ வசதி வாய்ப்புகள் இருக்கும்போது இப்போ போன வாரம் உமை தலைமைட்டுன்னு ஒரு கல்யாணம் முடிச்சு விட்டேன். பேசினது பதினஞ்சு பவுன், போட்டது இருபத்தஞ்சி பவுன். இவ்வளோக்கும் பொண்ணு கவர்மெண்ட்டு. அவங்க என்னென்னா நகை முதலே வச்சுருக்கிறாங்க, அவங்க நிறுத்து பார்க்கல. ஆனால் கல்யாணத்துக்கு வந்து அன்றைக்கி பார்க்கும்போது செயின் வந்து பெரிய செயின், செயினை கட் பண்ணியா போட முடியும்? அவங்க சொன்ன கேள்வி. ஒரு சிலருக்கு குறைய சொல்லி கூட செய்யக்கூடியது இருக்குது. அதனால நீங்கள் நீங்கள் பத்து பவுன் சொன்னாலுமே அதை நம்ம சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா இவ்வளோ வசதி இருக்கும்போது ஒரு செயின் போட்டாலே நீங்கள் எத்தனை பவுன் ஆக போகுது? செயின், கம்மல், முக்குதி, தோடு, அப்புறம் மாப்பிள்ளைக்கு மோதிரம் எல்லாம் செய்யணும்ல. நீ நீங்கள் பத்து பவுன் சொன்னாலே அது பன்னெண்டு பவுன், பதிமூணு பவுன், பதினஞ்சு பவுன் வந்துடும்.
மாப்பிள்ளை பிடிச்சிக்கிச்சுன்னா நீங்கள் அதுக்கு போய் அதை செய்யத்தான் போகிறீங்க. சரிண்ணா? ரைட்டு. பொண்ணு நல்லா இருக்காங்க. அதனால் நான் சொன்ன தகவலும் சரிதானா? ரைட். அதான் நான் கொஞ்சம் யதார்த்தமாக பேசுகிறேன், தப்பாக நினைக்க வேண்டாம். உங்களுடைய குறைகள் எது இருந்தாலும் என்னுடைய செல்லங்களுக்கு நீங்கள் கூப்பிடுங்க, சொல்லுங்கள். அவருக்கு ஒரு நல்ல மருமக அமைய வாழ்த்துக்கள். முயற்சி பண்ணுவோம். நன்றி, வணக்கம். அடுத்து தயவுசெய்து எனக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ண வேண்டாம். வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்பிடுங்க. நைட்டு பன்னெண்டு மணி ஆனாலும் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஜாதிக்கு நான் இதை ஏன் வைக்கிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் நேரில் வரப்போய் தான் உங்களுடைய மனசில் என்ன இருக்குங்கிறத ஓட்டி தான் தெரிஞ்சுக்கிறேன். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த வேலையை நான் பார்க்குறேன். ஞாயிற்றுக்கிழமை ஃபோன் பண்ணால் தயவுசெய்து நான் எடுக்க மாட்டேன். ஏன்னா நான் ஃபோன் அட்டன் பண்ணால் இங்கே பேச முடியாது. அதனால எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமை ஃபோன் பண்ண வேண்டாம். வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புங்க. என்ன கேட்கணுமோ வாட்ஸ்அப்பில் பேசுங்க. நைட்டோட நைட்டாக உங்களுக்கு தகவல் வந்துடும். பன்னெண்டு மணி ஆனாலும் உங்களுக்கு பதில் பேசிட்டு தான் நான் இது பண்ணுவேன். அடுத்தபடியாக ஆஃபீஸில் எடுக்கலைன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் கூப்பிட்ருங்க. பகலில் எப்போனாலும் கூப்பிடுங்க. கூப்பிட்டீங்கன்னா நான் உடனே உங்களுக்கு பதில் கொடுத்துருவேன். சரிங்களா? ரைட். கண்ணன் வீட்டிலேருந்து வாங்க. கண்ணன் இப்போ கண்ணன் வீட்டில் கொஞ்சம் வாங்க. அடுத்து வேறு யாராவது அறிமுகப்படுத்தணும்னா சொல்லிடுங்க. அறிமுகப்படுத்தலைன்னா சொல்லுங்கள். பணம் கட்டி ரசீது வாங்கி உங்களை அறிமுகப்படுத்தினா முதல்ல சொல்லிடுங்க. வாங்க. கண்ணன் யாருங்க ஐயா? நீங்கள் தானா? சரி, இப்படி இல்லை. அதாவது மாற்றுத்திறனாளி ஐயா நீங்கள் வாங்க. நீங்கள் என்ன வேணும் அவருக்கு? ரைட்டு, நீங்கள் சும்மா உட்காருங்க. இவர் கண்ணனுக்கு என்ன வேணும்? பிரதர். அம்மாவா நீங்கள்? அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உடன்பிறப்புக்கும் உடன் பிறந்தவங்களுக்கும் ஒரு நல்ல விஷயங்களுக்கு இப்படி வந்து நிற்கிறது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? ரைட், வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணன் அவர் ஒரு மாற்றுத்திறனாளி, சிறிது கால் வந்து போலியோ இந்த நடந்து வராரு. அவர் வேலையை அவரே பார்ப்பார். அவருக்காக அம்மாவும் வந்திருக்காங்க, கூட பிறந்த சகோதரரும் வந்திருக்காங்க. அம்மா வர்றது வந்து நூறு சதவீதம் கரெக்டு. ஆனால் இன்னைக்கு கூட பிறந்தவங்க வர்றது வந்து ரொம்ப கஷ்டம், ஏன்னா பார்க்க முடியாது. இருந்தாலும் அவர் வந்திருக்காரு. அவருக்கு நான் முதல்ல நம்ம வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். உங்களுடைய நல்ல மனசு, நீங்களும் நல்லா இருப்பீங்க. இப்போ கண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா வயசு வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, நாற்பது வயசு முடிய போகுது. அவர் வந்து படிப்பு வந்து பிஏ முடித்து சிஏபிஏ வேலை பண்ணியிருக்காப்புல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஹோட்டலில் பில்லிங் கிளர்க்காக இருக்காப்புல. ஒரு ஹோட்டலில் சம்பளம் ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய். எந்த ஊர்லங்க ஐயா? திருச்செந்தூரில் வேலை பார்க்குறீங்க. சரி, ரைட்டு. அதாவது திருச்செந்தூரில் ஒரு ஹோட்டலில் ப பன்னெண்டாயிரம் சம்பளமா? பன்னெண்டாயிரம் இஎஸ்ஐ பிஎஃப் எல்லாமே இருக்கும். சரிண்ணா? சரி, ரைட்டு, ஓகே. இப்போ நீங்கள் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் வந்து காயமொழிங்கிற ஆதித்தனார் காலனியில் இருக்கிறீங்க, அப்படி தானே? சரி, ரைட்டு, ஓகே. இப்போ உங்களுக்கு வரன் பார்த்துட்டு தான் இருக்கீங்களா? எவ்வளோ நாளாக பார்க்குறீங்க?
கொஞ்ச நாளா. சரி ரைட். ஏன்னா நாற்பது வயசு ஆகுதுன்னா எப்படி ஒரு பத்து வருஷமா பார்ப்பீங்களா? ஓப்பனாக பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன காரணம்? மாற்றுத்திறனாளிங்கிறதுனால இல்லையா? அதாவது மாற்றுத்திறனாளிங்கிறதுனால பொண்ணு கிடைக்கலன்னு அவர் சொல்கிறார். அதற்கான முயற்சி இல்லை, ரெண்டு காலுமே இல்லை. அவர் வந்து இங்கே என்னை பார்க்க வரும்பொழுது ஒருத்தர் பைக்கில் தூக்கிட்டு வர்றாரு. இங்கே மேலே வரும்போது கா அவர் காலை ஊனி வந்துடுறாரு. ரெண்டு காலுமே முட்டு கீழே கால் கிடையாது. சிவகாசி காளீஸ்வரி லாரி சர்வீஸ் அந்த ஓனர் தேவர் சமுதாயம் அவர். இன்னைக்கு பெண் குழந்தை எட்டு வயசுல இருக்கு. ஏன்னா அவர் அப்பவுமே எனக்கு ஐயாயிரம் ரூபா கட்டியிருந்தார். இன்னைக்கு அப்பப்போ எனக்கு கால் பண்ணி எனக்கு க வாழ்த்துக்களை தெரிவிப்பார். ரெண்டு காலுமே இல்லாதவருக்கு வந்து எப்படின்னா, அதுக்கு ஒரு மறுமண பொண்ணு கிடைச்சிது. அந்த பொண்ணை வந்து நம்ம விவரத்தை சொன்னோம், லாரி சொந்த லாரி ஓடுது, சொந்த வீடு இருக்குது, வசதி இப்போ நிறையா இருக்குது, அவருக்கு வந்து ஒரு துணை வேணும். அதே மாதிரி நிறையா கடையத்தில் ஒன்று முடிச்சு வச்சுருக்கிறேன். கடையத்தில் அதேமாதிரி ரெண்டு காலுமே கிடையாது. ஆனால் அவர் பைக்கில் போவார். அப்போ இதெல்லாம் பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சில பெண்கள் என்ன செய்வாங்கன்னா, இப்படிப்பட்டவருக்கு நம்ம வாழ்க்கை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதை வந்து நம்ம வந்து தேடி முயற்சி பண்ணணும், தேடி அலையணும் எங்கே இருக்காங்கன்னு. என்கிட்ட இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுடைய க வந்து லவ் மேரேஜ் பண்ணி நம்ம இதே சமுதாயத்தில் வேற ஒரு சமுதாயத்தில் அந்த அந்த பையன் வந்து திருமணம் ஆகி ஒரு குழந்தையானு விட்டு போயிட்டாப்புல. அதே பொண்ணு எனக்கு மாற்றுத்திறனாளி பையனாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வந்தாங்க. அதுக்கு நான் முடிச்சு வச்சுருக்கேன். அதே போல் என்னுடைய ஆஃபீஸ்லேயே ஒரு பையன் வே வேலை பார்க்குறாரு. அவர் வந்து நடப்பார், எல்லாம் செய்வார், இடுப்புக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதை நல்லா இந்த பாயிண்டை மட்டும் கேளுங்க. அந்த பையனே சொல்கிறாப்புல, எனக்கு வந்து இந்த என்னுடைய ஆஃபீஸில் எத்தனை பேர் இருக்காங்க, இது போன மாதம் நடந்தது, ஆடி மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி நடந்தது. அந்த பொண்ணு எங்கே மதுரைக்கு அங்கிட்டு மேலூர்லேருந்து அந்த பொண்ணு நேராக வந்தாச்சு. பையன் வீடியோ காலில் பேசி ரெண்டு பேருக்கும் மனசு நல்லா ஆயிடுது. பையனுடைய அண்ணன் இது ஆடி மாதமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா பையன் வீட்டில் நல்லா வசதி. அப்புறம் ஆடி முடிஞ்சது. ஆடி முடிஞ்ச பிறகும் அந்த பொண்ணை முடிக்க விடலை. காரணம் என்ன, அவனை அப்படியே வச்சுருக்கணும். மாற்றுத்திறனாளி பொண்ணு கிடைக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ இவருக்கு கிடைக்குதுன்னா இவர் நடக்கார், வசதியாக எல்லாம். அந்த பையனுக்கு இடுப்பு கீழே ஒன்றுமே செய்யாது, குடும்பம் நடத்தவே முடியாது. அதுக்கும் ஒரு பொண்ணு, முதல் மணமான பொண்ணு, கஷ்டப்பட்ட பொண்ணு, ஒரு பொண்ணு வந்துச்சு. இந்த போட்டாலாம் அங்கே வச்சுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து இதுதான் பொண்ணு மாப்பிள்ளைன்னு போட்டாலாம் எடுத்தாச்சு. அந்த பையனும் அவன் மேலே பைத்தியமாக இருக்க இன்னைக்கு வரல. ஏன் இதை சொல்கிறோம்னா அப்படியும் அமையுது. ஆனால் அப்படி அமையுது வீட்டில் என்ன நடக்குது, சொத்து போயிடக்கூடாது. இது வேற ஒன்றும் இல்லை, முள்ளிக்குளம் தான். நம்ம காளிமுத்து தெரியுங்களா? காளிமுத்து தான். என்ன அவ அந்த பொண்ணு போட்டாலாம் ரெண்டு பேரும் ஒன்றா வச்சு எல்லாம் இது பண்ணியாச்சு. அவனுடைய அண்ணன், கூட பிறந்த அண்ணன் இவனை கல்யாணம் முடிச்சு வச்சா நம்ம சொத்து போயிடும், நல்லா வசதி வாய்ப்பான பொண்ணு. இப்படியும் சில பேருக்கு அமையுது. அதே மாதிரி அந்த பையன் அன்னைக்கு நினச்சிருந்தால் எனக்கு அந்த பொண்ணு பொண்ணுடைய அம்மா எல்லாம் வந்துட்டாங்க. தாலி கட்டி அழகாக வாழ எனக்கு தான் வேணும்னு சொல்லி. என்ன சில விதிகள் சில பேருக்கு பிரச்சனை அப்படி இருக்குன்னு சொல்ல நம்ம முயற்சிகள் பண்ணாலும் இனி ஜென்மத்திலே அந்த பையனுக்கு நம்ம முயற்சி பண்ண முடியாது. ஏன்னா வீட்டில் தான் இப்படி இருக்கு இல்லையா, வீட்டில் இப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சு போயாச்சு. அப்புறம் ஜோசியம் பண்ணதுக்கு வந்து சொல்கிறாங்கன்னா, ஜோசியர்னு சொன்னார், இந்த பொண்ணை முடிச்சா நீ இருக்க மாட்ட. ஜோசியக்காரர் என்ன சொல்லுவாப்புல, ஆமாம் இப்போ பொண்ணு நல்லா இருக்குது, இவனுக்கு பிரச்சனை இருக்குது, பின்னால் பிரச்சனை வந்து இருக்க மாட்டா. அது நீ தானே யாருனாலும் சொல்லக்கூடிய லாஜிக் தானே. அதுதான் சில பிரச்சனைலாம் எப்படி இருக்குது. அதனால் பொண்ணோ பையனோ உங்கள் மனசுக்கு பிடிச்சினா நீங்களே கட்டிக்கிற வேண்டியதான். வீட்டில் பேரண்ட்ஸ் சொல்கிறாங்கன்னா அதில் கொஞ்சம் அர்த்தம் இருக்குது. கூட பிறந்தவங்க சில பேர் சொன்னாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன் இதை சொன்னோம்னா கூட பிறந்தவர் இன்னைக்கு வந்திருக்கிறாரு கல்யாணம் முடிக்கணும்னு இது ஒரு பெருமையாக இருக்குது. அன்னைக்கு அவர் நினச்சிருந்தாரு நல்லவராக இருந்திருந்தாங்கன்னா உடனே அந்த பொண்ணை பார்த்து முடிங்க. அவர் இன்னொன்று என்கிட்ட கேட்டார், நீங்கள் முடிச்சு விட்டால் கமிஷனுக்காக அலைகிறீங்களோ என்னை கேட்ட கேள்வியெல்லாம் வச்சுருக்கிறேன். சரி ரைட் கண்ணன், நான் சொன்ன தகவல்லாம் உங்களுக்கு சரிதானா? உங்களுக்கு நாற்பது வயசு ஆகுது, உங்களுக்கு ஒரு குழந்தையோடு இருந்தால் ஏற்றுக்கலாமா ஒரு பொண்ணு இதுன்னு கேட்குறேன். அம்மா வாங்க,
குழந்தையோட இருந்தா சரி.
இப்படி வாங்கம்மா.
குழந்தை
இவருக்கு முதல் மணம் மறுமண பொண்ணு இருந்தால் சம்மதமா?
குழந்தை இருக்காங்க.
குழந்தை இல்லாமல் இருந்தால் சம்மதம். சரி ரைட்டு. மறுமணமாக இருந்தாலும் பார்க்கலாம் அப்படித்தானே? சரி ரைட்டு. ஏன்னா பொண்ணுகள்லாம் நிறைய இருக்குமா.
சொத்து இதெல்லாம் நிறையா கிடக்கு. மோட்ரு கிணறு வயக்காடுலாம் நிறைய கிடக்கு.
சரி, எவ்வளோ இருக்கும்?
ஒரு ஏக்கர் கிடக்கு வயக்காடு.
ஒரு ஏக்கர்
ஆமாம், ஐம்பது தோட்டம், ஐம்பது ஏக்கர் மோட்ரு கிணறு எல்லாம் கிடக்கு, தென்னந்தோப்பு
தென்னந்தோப்பு எல்லாமே இருக்குது.
எல்லாமே.
சரி, எவ்வளோ இடம்னு உங்களுக்கு சரியாக சொல்ல தெரியல. மொத்தம் அஞ்சு பேரா வீட்டில்?
இந்த வயக்காடு ஒரு ஒரு ஏக்கர் கிடக்கு.
ம்
வீட்டை சுற்றி தென்னை மரம் தோப்பு எல்லாம்.
சரி சரி. நல்லா வசதி வாய்ப்பு நல்ல ரெண்டு பேருக்கும் தான்.
ரெண்டு பேருக்கும் தான், ரெண்டு பேருக்கும் தான். ஆமாம், இவனுக்கு கொடுத்தாலும் கொடுத்துருக்கோம், அவனுக்கு தான்.
ரெண்டு இல்லை, மொத்தம் பசங்க மூணு பேரா ரெண்டு பேரா?
ரெண்டு பேர் தான். இவரு இவரும் ரெண்டு பேரும் தான், ரெண்டு பேரும் தான்.
ரெண்டு பேர் தான். பொண்ணு?
பொண்ணு ரெண்டு பேர்.
ஆ, மொத்தம் நாலு பேரா?
ஆ, அவங்களுக்கு நாங்கள் எடுத்து போட்டு கொடுத்தாச்சு.
சரி. ம் நான் அதிகமாக பேசினேன் நினைக்கிறேன்.
சொத்துல இங்கே ரெண்டு பேரும் தான். ஆமாம் ஆமாம்.
இதே விட தென்னாச்சி ஒருத்தர் பேசினேன்.
ஆ, சொத்து அவனுக்கு தான் முக்கியமாக கொடுக்கணும். அவன் முடியாதவன் கொஞ்சம், அதனால இவனுக்கு தான் முக்கியமாக.
யாருக்கு? சரி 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 சரி.
அவனுக்கு கொடுக்கலனாலும் பரவாயில்ல.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுதுல்ல?
ஆ
சரி, அப்போ கண்ணனுக்கு வந்து நம்ம விரைவில் வந்து ஒரு நல்ல பொண்ணு பார்க்கணுன்னே.
ஆமாம்.
சரி, ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் நாளைக்கு எனக்கு ஒரு பத்து மணிக்கு மேலே கூப்பிடுங்க, சரிண்ணா? சரி கண்ணன், எதுக்கும் வருத்தப்பட வேண்டாம், நல்லா மனைவி அமையும். சரிண்ணா? ரைட், வாழ்த்துக்கள். சரிங்க, வாங்க. பார்த்துக்கோங்க, நிறைய சொத்து இருந்தாலும் அவனை முடியலை, அதனால் இவனுக்கு தான் நிறைய சொத்து கொடுக்கணும்னு சொல்லி கூட பிறந்த சகோதரே வந்திருக்காரு. இதுதான் விட்டு கொடுத்து போகக்கூடியது. இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொரு மனிதனும் எவ்வளோ சம்பாதிச்சாலும் எதையுமே நம்ம கொண்டு போகிறது கிடையாது.
என்ன அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் நல்லாயிருக்கும். பெண்ணு மாப்பிள்ளைகளை முடிவு பண்ணும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. சில பேர் ஈகோ பிரச்சனைகள் நிறையா இருக்குது. மறுமணம் ஏழாயிரத்தி சம்திங் இருக்குது என்கிட்ட. பெண்கள் அதுக்கு மேலேயே இருக்குது. அதனால் ஈகோ பிரச்சனைனால இந்த மாதிரி இருக்குது. அதனால் நான் வந்து உங்களை சொல்கிறதெல்லாம் என்னென்னா, ஒரு பெண்ணோட மாப்பிள்ளையோட முதல்ல நான் நான் கொடுக்குற தகவலில் முதல்ல தெளிவாக பேசுங்க. மதிய நேரத்தில் யார்ட்டையும் பேச வேண்டாம். எல்லாமே பேரண்ட்ஸ் வந்து பெரும்பாலும் பேரண்ட்ஸ் தான் எடுப்பாங்க. கொஞ்சம் சாப்பிட்டு வீட்டில் ரெஸ்ட் எடுக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. சாயந்தரமாக பேசுங்க, இல்லை காலையில் பேசுங்க. பேசும்போது நாங்கள் கொடுக்குற தகவலுக்கு வந்து ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையத்துலேருந்து உங்கள் கா கான்டாக்ட் நம்பர் கொடுத்தாங்கன்னு சொல்லி பேசுங்க. என் வீட்டில் வந்து எங்கள் வீட்டில் இன்னாருக்கு பேசுகிறோம், இன்னாருக்கு வரன் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லுங்கள். அவங்க என்ன தகவல் சொல்லுவாங்களோ அதை என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். உங்கள்கிட்ட சில விஷயங்கள் நேருக்கு நேர் சொல்ல மாட்டாங்க, சிலதை எங்கள்கிட்ட சொல்லுவாங்க, அதை நாங்கள் கேட்டு சொல்கிறோம். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, எங்களுடைய ஆஃபீஸில் வந்து காலையில் பத்து மணிக்கு கூப்பிடுங்க. பத்து மணிக்கு கூப்பிட்டு சாயந்தரம் பத்து டு ஆறுக்குள்ளே கூப்பிடுங்க. என்ன தகவல்னு உடனே உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த விசிட்டிங் கார்டு வாங்கிக்கோங்க. விசிட்டிங் கார்டு ரெண்டு நம்பர் இருக்கும், அந்த ரெண்டு நம்பரில் மட்டும் கூப்பிடுங்க. இப்போ இன்றைக்கி வந்திருக்க எல்லாத்துக்குமே நாளைக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தகவல் வரும், பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. சரிங்களா? இப்போ வேறு எதுவும் தகவல் சொல்லணும்னா என்கிட்ட தனியாக வந்து சொல்லுங்கள். நன்றி.
ம்.
உள்ள.